இன்றைக்கி நான் உங்களுக்கு அருமையான ஒரு ரெசிபி கொண்டு வந்திருக்கிறேன். இந்த ரெசிபியை மிகவும் எளிமையாக அருமையான பக்குவத்தில் நான் சொல்லித்தரப்போகிறேன். மிகவும் சுவையாகவும் இருக்கும், நீண்ட நாள் கெட்டுப்போகாமல் இருக்கும். இன்றைக்கி நான் இரண்டு விதமான எலுமிச்சம்பழங்கள் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினேன். இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை நல்லா கழுவிட்டு இதை வந்து சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்க போகிறோம். உங்களுக்கு பெரிய துண்டாக தேவைன்னா பெருசாக வச்சுக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்ததாக நாங்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த கண்ணாடி பாட்டில் வந்து காலியாக இருந்தது. அதை வந்து அதனுடைய பேப்பரை பிரிச்சுட்டு இந்த மாதிரி கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்ச அந்த எலுமிச்சம்பழத்தை ஒரு சின்ன பாத்திரத்தில் மாற்றிட்டு அதில் வந்து இப்போது பொடி உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கழுவி வச்ச அந்த பாட்டிலை வந்து நல்லா தண்ணி இல்லாமல் ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு நம்ம கட் பண்ணி வச்சு அந்த உப்பு சேர்த்த அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து இதோடு சேர்த்துருங்க. நல்லா மேக்ஸிமம் அதில் எவ்வளோ பிடிக்குதோ அவ்வளோ சேர்த்துங்க. நான் வந்து இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி விட்டு மொத்தத்தையும் அதில் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக இது ஒரு மூடி போட்டு மூடி குறைஞ்சது வந்து பத்து நாளைக்கு அப்படியே வச்சுருங்க. இடையில இடையில நீங்கள் எடுத்து அதை வந்து நல்லா குலுக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக அடுப்பில் ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துட்டு நல்லா கலர் மாறுற வரைக்கும், வாசம் வர்ற வரைக்கும் பாருங்கள், இந்த பக்குவம் வரைக்கும் நீங்கள் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, ஆற வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நம்ம பத்து நாள் வச்ச அந்த எலுமிச்சம்பழம் வந்து நல்லா ஊறி அதனுடைய தோல் நிறம் அப்படியே மாறி இருக்கு பாருங்கள். நல்லா ஊறி இருக்குது உப்பில். இதை நீங்கள் கொஞ்சமாக இப்படியே கூட தொட்டுக்கலாம். நம்ம அப்படி பண்ண போகிறதில்ல. இப்போ நம்ம வறுத்து வச்ச அந்த கடுகு வெந்தயத்தை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம ஊற வச்சு வச்சுருந்த அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி தனியாக வச்சுக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் மாற்றியாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. கூடவே நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கடுகு வெந்தய பொடியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து எலுமிச்சம்பழம் எடுத்துக்கக்கூடிய அளவுக்கு வந்து நான் பொடி பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். இந்த அளவுக்கு கலந்து விட்ட பிறகு வந்து ஒரு அடுப்பில் வந்து ஒரு கடாயை வச்சுட்டு நான் வந்து இன்றைக்கி ஒரு கால் லிட்டர் வந்து நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லெண்ணெய் நல்லா சூடானதும் இறக்கிட்டு அதை வந்து நம்ம கலந்து வச்சுருக்கிற இந்த கலவையில், ஊறுகாய் கலவையில் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை கொஞ்ச நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறமா கலந்து விட்டுக்கலாம். அந்த நுரையெல்லாம் அடங்கின பிறகு வந்து மெதுவாக வந்து நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. இந்த பக்குவம் வந்து ரொம்ப எளிமையான பக்குவம். இப்போ நம்ம அந்த எண்ணெய் சேர்த்த பிறகு கொஞ்ச நேரம் கழித்து இந்த மாதிரி நல்லா கலந்து கலந்து விட்டுக்கோங்க.
அடுத்ததாக இந்த மாதிரி எம்டி பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா ஊறுகாய் வந்து நீங்கள் அதில் மாற்றி வச்சுக்கலாம். நீங்கள் ஊறுகாய் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த பக்குவத்தில் செஞ்சீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரை நீங்கள் கெட்டுப்போகாமல் அப்படியே வச்சுக்கலாம். ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் வந்து இந்த மாதிரி பக்குவத்தில் ஊறுகாய் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணும்னா அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்று அடுத்து ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.